7ஆம் அறிவு, ராஜா ராணி போன்ற படங்கள்ல நடிச்சு கவனம் ஈர்த்தவங்க தான் dhanya balakrishnan. இப்போ இவங்க As I Am Suffering From Kadhal web சீரியல்ல நடிக்கிறாங்க. அவங்க அந்த சீரியலோட ட்ரைலர்ல சொன்ன அந்த கெட்ட வார்த்தையே செம வைரல் ஆனது மட்டும் இல்லாம அவங்க மேல விமர்சனத்தையும் வச்சிருந்துச்சு. ஆமாங்க, இப்ப பொண்ணுங்க எல்லாருமே செம போல்ட். நிறைய பேரு கெட்ட வார்த்தை பேசுறாங்க. நாம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பொண்ணுங்கன்னா பாவம், அப்பாவி, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த ஜெனரேஷன் பொண்ணுங்க பசங்களுக்கு சரிசமமா கெட்ட வார்த்தை பேசுறாங்க, சண்டை போடுறாங்க. அதனாலதான் அந்த கேரக்டர் கெட்ட வார்த்தை பேசுற மாதிரி வச்சிருந்தோம். மத்தபடி நான் கெட்ட வார்த்தைலாம் பேச மாட்டேங்க. ஆனா நான் அப்படி பேசி நடிக்கும் போது செம்ம ஜாலியா இருந்துச்சு. அந்த ஃப்ரீடம உண்மையாவே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இப்ப உண்மையான லவ்வர்ஸே மாறி மாறி கழுவி கழுவி ஊத்திக்கிறாங்க. இந்த இயல்பை அப்படியே சீரியலுக்கு கொண்டு வரணும்னு வச்சதுதான் அந்த கேரக்டர். இதுக்கு பின்னாடி வேற எந்த நோக்கமும் இல்லைங்க. இன்ஃபேக்ட் இந்த சீரியலை எங்க வீட்டுல யாரும் பார்க்கல. எங்க அப்பாவுக்கு எப்படி கூகுள் போறதுன்னே தெரியாது. ஜஸ்ட் மேலோட்டமா சீரியலுக்கான ரிவ்யூ மட்டும்தான் அப்பா கிட்ட காமிச்சேன். இனிதான் முழு சீரியலையும் காமிக்கணும். பார்த்தாருன்னா ஏன் இப்படி கெட்ட வார்த்தைலாம் பேசி நடிச்சேன்னு திட்டுவாரு. ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு என்ன ரொம்பவே பாராட்டினாங்க. இப்படி சொல்றதுனால பீத்திக்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாவே சீரியல் ட்ரைலர் ரிலீஸ் ஆன அன்னிக்கே எக்கச்சக்க பாராட்டு கிடைச்சிருந்துச்சு. குறிப்பா எல்லா சீரியல்லையும் ஒரு பையனா பொண்ணுங்க பின்னாடி சுத்துறது, லவ் சொல்லி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு பழைய ஃபார்முலா மாதிரி இல்லாம ரொம்ப புதுசா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஜெனரேஷன் லவ்வர்ஸ பாக்குற மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கல்யாணமான பொண்ணுங்க என் புருஷனை இப்படிதான் நான் கழுவி கழுவி ஊத்துவேன், உங்க கேரக்டரை என் கூட ரிலேட் பண்ணி பார்க்க முடிஞ்சுதுன்னு சொன்னாங்க. இது சந்தோஷமான பாராட்டா நான் எடுத்துக்கிறேன். இப்ப வெப் சீரியலுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல நிச்சயமா நான் ஒரு படத்தை இயக்குவேன்னு சொல்றாங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.